ஏம்மா, இங்கே வந்து குப்பைலாம் எடுக்கிறாங்களா?
நான் குப்பை எடுத்துட்டு எடுக்கிறாங்க, ஆனால் டைம்க்காக வர மாட்டேங்குது.
ஆ, என்ன டைமுக்கு?
இப்போ இந்த தெருவுக்கு ஒரு டைம்க்காக வர மாட்டேங்குது. வந்தோன்னா நாங்கள் கரெக்டாக வெளில எடுத்து வைப்போம். அவங்க மட்டும் போயிடுறாங்க.
சரி சரி. விசில் ஏதாவது அடிக்கிறாங்களா?
அதனால் இப்போ நாங்கள் ஒர்க்குக்கு போகிறோம்ல, அதனால் கரெக்டாக 9 மணிக்குள்ளே வந்துச்சுன்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா ஒரு டைம், அந்த டைமுக்கு நாங்கள் கரெக்டாக எடுத்து, அதனால் குப்பை எடுத்து வெளில தான் வச்சுட்டு போகிறோம். உங்களுக்கு
வெளியே எடுத்து வச்சா நம்மளே எடுத்துக்குவாங்க.
நீங்கள் வச்சுட்டீங்க, வெளியே வச்சுட்டீங்கன்னா, ஆனால் நாய் தட்டி தள்ளுது.
இல்லை, நாயெல்லாம் வருதுல்ல, அதெல்லாம் வந்து ஈர்த்து வீணாக்கிடும், வேஸ்ட் தான். டைமில் நாங்களே போட்டுருவோம் கரெக்டான டைம்.
என்ன டைம் வருவீங்க இந்த தெரு?
ரெகுலராக இந்த தெருவுக்கு இந்த டைமுக்கு வந்து நம்ம மைண்டில் ஃபிக்ஸ் ஆகிடும்.
அவங்க வேலைக்கு போயிடுறேன்றாங்க.
அந்த டைம் கரெக்டாக எடுத்து வச்சுருவாங்க.
இல்லை, அவங்க இந்த தெருவுக்கு என்ன டைம் வருவீங்கன்னு கேட்குறேன். இப்போ அந்த தெருவுக்கு என்ன டைம் போனால் அவங்க கரெக்டாக சொல்லிடுங்க.
சார் ஒரே
கரெக்டாக வந்து ஒரு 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 நாளைக்கு இந்த தெருவுனா இந்த டைம் தான் அப்படின்னு மைண்டுக்குள்ள ஃபிக்ஸ் ஆகிடும்ல, அதுக்கு அந்த மாதிரி எல்லாம் எடுத்து வச்சிருவாங்க. விசில் சவுண்ட்லாம் கேட்குது.
நீங்கள் சொல்லிடுங்க. உங்கள் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க.
விசில் சவுண்ட்லாம் கேட்குதுங்களா?
ஒன்று நம்பர் சொல்லிடுங்க, உங்கள் நம்பர்.
ஆ ஓகே ஓகே, நான் சொல்கிறேன்.
சரி, ஓகே.
சரி.
ம் சரி.
ரெகுலராக வந்து வாங்கி போகிறாங்களா? குப்பைலாம் எடுத்து போகிறாங்களா?
மேடம் கொஞ்சம் வெளியே வாமா, வெளியே வாமா.
வெளியே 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 ஆ, எடுத்துன்னு போகிறாங்களா?
எடுத்து வராங்க, குப்பையெல்லாம் எடுத்துன்னு வராங்க. ஆ.
வெளியே வெளியே
ஆ.
நான் விசாரிக்க தான் வந்திருக்கிறேன்.
ஆ சரிங்க.
அது எப்படி ஒழுங்காக வந்து எடுக்கிறாங்களா இல்லைன்னு கேட்குறேன்.
அதெல்லாம் எடுத்துன்னு வராங்க.
எடுத்துன்னு போகிறாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது இல்லையா?
ஆ. இல்லை.
சரி சரி. உங்களுக்கு நீங்கள் கொடுக்கும்போது அழகாக வந்து அவங்க கையிலே கொடுத்துருங்க.
ஆ.
கீழே கீழே கொட்டாமல் இங்கெல்லாம் போய் இதெல்லாம் குப்பை போய் படிஞ்சிடும், தண்ணி நிற்கும்.
கையிலே தான் கொடுத்துருவாங்க.
கையிலே கொடுத்துட்டீங்களா? சரி.
எல்லாரும் வழியில்.
வெளியே யாராவது ஒருத்தர் வெளியே அனுப்பி விடுங்க. ஒரு அம்மா வந்து குப்பை தான் கேட்க ஒரு வீடாக கேட்குறது. வண்டி ரெகுலராக வருதா? அந்த பக்கம் குப்பை வாங்குறாங்களா?
வருதுங்க சார்.
ஆ சரி, ஒன்றும் பிரச்சனை கிடையாது இல்லைங்களா?
இல்லை இல்லை, அது டெய்லியும் வராங்க.
சரி சரி, பார்த்து நீங்கள் கொடுங்க, பத்திரமா கொடுங்க. அவங்கள்ட்ட கீழே மட்டும் போட்டுறாதீங்க. வரலன்னா கூட வச்சிருங்க, வந்து வாங்கிக்குவாங்க. சரியா?
சரிங்க.
கீழே வந்து போட்டிங்கன்னா இங்கே சாளரத்தில் அடைச்சிக்கும், தண்ணி உங்களுக்கு சிரமமாக இருக்கும். ஆ சரி, ரைட்.
சரி, போட மாட்டோம், வச்சுருக்கேன்.
இங்கே ரெகுலராக வராங்களாம்மா குப்பை வாங்க வராங்களா?
ஆ, அதெல்லாம் வராங்க, அதெல்லாம் வராங்க, கரெக்டாக வராங்க.
சரி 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 சரி
கரெக்டாக வரோம் சார். கீழே கொட்டத்தில் சேர்த்து வைக்க.
சரி. மணிக்கு அப்புறம் குப்பையை வந்து பிரித்து கொடுக்குற மாதிரி வரும் இனிமேல்.
ஆ
மக்கிற குப்பை மக்காத குப்பையா, சரியா? அந்த மாதிரி கொஞ்சம் பிரித்து கொடுத்தீங்கன்னா அவங்க அங்கே போய் பிரிக்கிறாங்க, அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஆ ஓகே சரிங்க.
சரியா? முடிஞ்ச அளவுக்கு கொடுங்க. நீங்கள் ரெண்டாக பிரித்து கொடுத்துட்டீங்கன்னா அவங்க ரெண்டு டப்பாவில் வாங்கிக்குவாங்க.
ஆ ஆ சரிங்க.
மக்கிற குப்பை ஒரு டப்பாலையும் மக்காத குப்பை ஒரு டப்பாலையும் வாங்கிக்குவாங்க. அவங்க தனித்தனியாக வச்சுக்கிறாங்க, அங்கே தான் வச்சிருக்காங்க வண்டியில், ஒவ்வொரு வண்டியிலும் அப்படி தான் வச்சிருக்காங்க.
பிளாஸ்டிக்கு, அந்த கவரு, அந்த பால் பாக்கெட்டு.
ஆ ஆ ஆ ஆ சரிங்க.
ஆனால் எல்லாம் சேர்ந்து கொடுக்குறதுனால அப்படியே வாங்கிட்டு போயிடுறாங்க. நீங்கள் கொஞ்சம் பிரித்து கொடுத்துருங்க. சரியா? சரி, நல்லது. சரி, கடையில் எத்தனை மணிக்கு திறக்கிறீங்க?
காலையிலையா மணி 6:30 மணி 6:45.
ஆ சரி. குப்பையிலன்னா சரிங்க,
இப்போ வந்து எடுத்துட்டு போகிறாங்க.
எடுத்துட்டு போகிறாங்களா?
ஆ, அதெல்லாம் ஒன்றும்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது இல்லையா? அவங்க அப்படியே எடுக்கலாம், நீங்கள் வெளியே கொட்டிடக்கூடாது.
அப்படியே.
சரி.
வாங்க வாங்க, ரெடியா ரெகுலராக குப்பைலாம் வந்து கரெக்டாக வாங்குறாங்களா? நீங்கள் கடையில் இருக்கிற ஏதாவது இலைகள்லாம் தூக்கி வெளியிலே போட்டுருவீங்க. என்ன செய்றீங்க? அதுதான் போடுறீங்க. வந்தால் குப்பை வண்டி தான் கொடுக்குறீங்க இல்லையா? வெளியில எதுவும் போடக்கூடாது, சரிங்களா? கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துங்க. ஏன்னா கடைகள் இதெல்லாம் யாருன்னா பயன் போடுற மாதிரிலாம் ஆகிடும். அதுக்காக சொல்கிறேன். சரி, வந்தால் வண்டியில் வந்து வண்டியில் கொடுங்க, இல்லை வச்சிருந்து கொடுங்க, சரிங்களா? நீங்கள் வெளியே வாங்க. 6:30 மணி. குப்பையெல்லாம் எங்கே போடுறீங்க? குப்பைலாம் தான் எந்த இடத்துல இருக்குது?
ட்ரெயின் இப்போ ட்ரைனேஜில் நான் க்ளீன் பண்ணுறேன்ல, க்ளீன் பண்ணி மேலே ஏற்றுறேன், அதை மட்டும் எடுக்க மாட்டேங்க.
மாட்டேங்கிறாங்க. ஆமாம், சரி. அது எடுக்கிறதுக்கு இன்னொரு வண்டி வரும், இன்னொரு வண்டி வரும்.
அது இல்லை.
அது உங்கள் நம்பர் கொண்டு கொடுத்துருங்க. அது மாதிரி அது தேவைப்படும் போது அவர் நம்பர் சொன்னீங்கன்னா அந்த வண்டி வந்து எடுத்துன்னு போயிடும். ட்ரைனேஜ் மண்ணெல்லாம் எடுக்கிறது வேற வண்டி. இது இப்போ என்ன செய்யும்?
பின்னில் போட்டு லாஸ்ட்டாக கடை போகும்போது சாக்கில் போட்டு மூட்டை கட்டி வச்சிருவோம்.
சரி சரி சரி.
குப்பை வண்டியில் சாக்கு எடுத்து வச்சிருவோம்.
இங்கெல்லாம் ஏன் அவ்வளோ தூரம் பார்க்கிங் வரலாம் கிடையாது? யார் இடம்? ஊர் யாரா இருந்தாலும் நம்மகிட்ட இருந்தாலும் போவோம்.
அது நம்ம சொன்னா அவங்க கேட்க மாட்டாங்க.
எல்லா பகுதிகளிலும் வந்து குப்பையில எடுத்துட்டு இருக்காங்க. சில பகுதியில் சரியா போகல, நிறைய இடத்துல கம்ப்ளைண்ட் வருதுன்னு அப்படின்ற ஒரு சூழ்நிலையில, அதனால நீங்க ஒவ்வொரு பகுதியா போய் சென்று ஆய்வு செய்யுங்க. அது அந்த பகுதியில சரியா குப்பை எடுக்கிறாங்களா, குப்பை எடுக்கலாம், என்ன காரணம் எடுக்கல, எல்லாத்தையும் நீங்க செக் பண்ணிட்டு அது மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு எங்கள்கிட்ட உத்தரவிட்டு இருந்தாரு. அதன் அடிப்படையில இன்று வந்து நம்ம திருபுவனை சன்னியாசி பகுதியில வந்து நாங்க தெருக்களில் நடந்து சென்று எங்க அலுவலக பணியாளர்களை ஜேஇஐ எல்லாரோட உதவியோட நாங்க ஒவ்வொரு பகுதியா போய் ஆய்வு செய்யறோம். அப்படி ஆய்வு செய்யும் போது ஏதாவது பொதுமக்களுடைய குறைகளை கேட்கறோம். அவங்க வந்து கரெக்டா வந்து குப்பை எடுக்கிறவங்க கரெக்டா வந்து குப்பை எடுக்கிறாங்களா இல்லையா, எந்த டைமுக்கு வராங்க, எவ்வளவு பேர் வராங்க, அந்த குப்பையை வந்து தரம் பிரிச்சு தனித்தனியா வந்து மக்கர் குப்பை மக்காத குப்பை வாங்குறாங்களா இல்ல அப்படியே வாங்குறாங்களா, இப்படி எல்லா விதத்துலையும் உங்கள்கிட்ட நம்ம கேட்கறோம். ரெண்டாவது வந்து பாலித்தீன் பைகள்லாம் பயன்படுத்த வேண்டாம்னு நம்ம அறிவுறுத்துறோம். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு தெருக்கெல்லாம் போயிட்டு நாங்கள் விசாரணை பண்ணிட்டு இருக்கிறோம். அது இந்த தினத்துல வந்து ஆரம்பிச்சிருக்கோம். இனிமேல் தொடர்ந்து ஒவ்வொரு கிராமமா சென்று அதே மாதிரி மெயின் ரோட்ல கலைஞர்கள் எல்லா இடத்துலையும் போயிட்டு இந்த மாதிரி விசாரணை மேற்கொள்ள போறோம். ரெண்டாவது, சரியா வரல அப்படின்னு சொன்னாங்கன்னா அது பதிவு செய்து அந்த நிறுவனத்துக்கு தெரியப்படுத்தி உடனே அந்த இடத்துல சரியா செய்யணுன்றதை நாங்க ஏற்பாடு பண்றோம். இப்ப நம்ம பார்த்த வகையில இந்த நம்ம பார்த்தோம், இப்ப திருபுவனை பகுதியில பார்த்தோம், எல்லா பகுதியிலையும் வந்து சரியா குப்பை வண்டி வருதுன்னு சொல்லியிருக்காங்க, டைமுக்கு வாங்குறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாம நாங்க குப்பையெல்லாம் வெளியே நாங்க போறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கிராமத்தை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லைன்னு தெரிய வருது. அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு கிராமமும் போக போறோம். ஒவ்வொரு கிராமம் போய் ஆய்வு செய்யும் போது எந்த கிராமத்துல இந்த மாதிரி சரியா நடக்கலையோ அந்த நடைபெறலையோ அந்த இடத்துல சரியா நடத்துறதுக்கான ஆய்வுகளை மேற்கொண்டு அவங்களை திரும்ப செய்ய சொல்லி நாங்க அறிவுறுத்துவோன்றதுனால அதை பதிவு செய்யறோம்.
ஏதாவது புகார் நம்பர் ஏதாவது?
புகார் நம்பர் பார்த்தீங்கன்னா எங்க அலுவலக நம்பர் கொடுத்துருக்குறோம். அது இல்லாம எங்க ஓவர்சீர் இருக்காரு, ஓவர்சீரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அப்புறம் இந்த நிறுவனத்துல வந்து ஒரு மேனேஜர் ஒருத்தர் இருக்காரு, சத்யான்னு சொல்லிட்டு அவருடைய நம்பரையும் கொடுத்துருக்கோம். இதுல 3 பேருக்கு நம்பருக்கும் எங்களுக்கு ஏதாவது தொலைபேசி நம்பர்ல பயன்படுத்தி யாராவது கமெண்ட் தெரிவிக்கும் பட்சத்துல அந்த இடத்துல உடனே போய் நான் அந்த நடவடிக்கை எடுக்க சொல்லி ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம்.